சமீபத்தில் வெளியான TNPSC Group 1 தேர்வில் வெற்றி பெற்று துணை காவல் கண்காணிப்பாளருக்கான பணி நியமன ஆணையை பெற்றிருக்கிறாரு திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையைச் சேர்ந்த திரு Sathya Narayanan அவர். திரு Sathya Narayanan தனது பள்ளி படிப்பை பாளையங்கோட்டையில் உள்ள ரோஸ்மேரி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிச்சிருக்காரு. பின்னர் சங்கர் பாலிடெக்னிக்ல எந்திரவியல் பொறியியல்ல டிப்ளமோ பட்டம் பெற்றிருக்கிறாரு. பின்னர் விமான பொறியியல் பட்டப்படிப்பு கோவையில் உள்ள ஹிந்துஸ்தான் பொறியியல் கல்லூரியில படிச்சு முடிச்சிருக்காரு. இவருடைய தந்தை திரு சிவா அவர்கள் மருந்து கடை வச்சிருக்காரு. தாயார் திருமதி சிதம்பரம் ஒரு இல்லத்தரசி. இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்காங்க. இவருடைய மனைவி திருமதி விசாலாட்சி அவரும் இல்லத்தரசி. TNPSC தேர்வில் வெற்றி பெற்று 2020ஆம் ஆண்டு முதல் உள்ளாட்சி நிதி தணிக்கை துறையில உதவி ஆய்வாளராக இவர் பணிபுரிஞ்சிட்டு வராரு. Sathya Narayanan, உங்களுக்கு எங்க சேனல் சார்பாக முதல்ல வாழ்த்துக்கள். உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வணக்கம், என் பேர் Sathya Narayanan. நடந்து முடிஞ்ச குரூப் 1 ரிசல்ட் 2025 தமிழ்நாட்டு அளவில் 28வது ரேங்க் எடுத்து டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணியிருக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவை எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்த Geethasamy Publishers யூடியூப் சேனலுக்கு என்னோட நன்றியையும், ரெஸ்பெக்டட் மிஸ்டர் வைரவா பழனிசாமி சாருக்கு என்னோட மனமார்ந்த நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அண்டு என்னோட நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். நான் என்னோட ஸ்கூலிங்கை வந்து ரோஸ்மேரி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் 10th standard வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணேன். அண்ட் அதுக்கப்புறம் diploma in mechanical engineering Shankar institute of பாலிடெக்னிக்கில் complete பண்ணேன். அதுக்கப்புறம் என்னோட இன்ஜினியரிங் பிஇ ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கை கோயம்புத்தூர் ஹிந்துஸ்தான் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் 2013ஆம் ஆண்டு கம்ப்ளீட் பண்ணேன். அண்ட் இது என்னோட தாயார் மிஸ் சிதம்பரம். அண்ட் இது என்னோட அப்பா சிவனணைந்த பெருமாள். இவங்க Palayamkottai யில் ஒரு மருந்து கடை வச்சுருக்கிறாங்க. இது என்னோட மனைவி விசாலாட்சி. இவங்க ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அண்ட் now வந்து இப்போது என்னோட ரெண்டு கிட்ஸையும் பார்த்துக்கிறாங்க. அண்ட் மீன்வைல் வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இது என்னோட ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன். இப்போ நான் வந்து என்னோட குரூப் 1 எக்ஸாம் உண்டான என்னோட குரூப் 1 எக்ஸாமோட சக்ஸஸ் ஸ்டோரி அண்ட் என்னோட எக்ஸ்பீரியன்சஸை நான் வந்து இந்த யூடியூப் சேனல் மூலியமாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.
இந்த தேர்வை எப்போ எழுத முடிவு பண்ணீங்க? இதற்காக எவ்வளவு காலம் உங்களை தயார் செய்தீர்கள்?
என்னோட கிராஜுவேஷனை 2013 கம்ப்ளீட் பண்ணேன். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 2 to 2.5 years வந்து 2-3 இடங்களில் வேலை பார்த்துட்டு, அண்ட் அதுக்கப்புறம் எனக்கு வந்து சிவில் சர்வீஸில் தான் என்னோடய பேஷன் இருக்குது அப்படிங்கிறத பிலீவ் பண்ணதுக்கப்புறம் 2016 ஜூலையில் நான் வந்து என்னோடய சிவில் சர்வீஸ் ப்ரிப்பரேஷன் நான் திருநெல்வேலியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் 2016லேருந்து 20 வரைக்கும் நான் 2 குரூப் 1 மெயின்ஸ் அப்பியர் ஆகிருக்கிறேன். அண்ட் அந்த 2 குரூப் 1 மெயின்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குரூப் 1 மெயின்ஸ் வந்து 2017-18 அப்போலோ ஸ்டடி சென்டரில் ப்ரிப்பேர் பண்ணேன். அதில் ஒரு 7 மார்க் வித்தியாசத்தில் என்னால் அந்த மெயின்ஸ் கிளியர் பண்ண முடியலை. அண்ட் அடுத்த குரூப் 1 மெயின்ஸ் நான் செல்ஃபாக வீட்டிலே உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணேன். அதில் ஒரு 2.25 மார்க் வித்தியாசத்தில் என்னால் மெயின்ஸ் கிளியர் பண்ண முடியல.
அண்ட் அதுக்கப்புறம் 2020ல் நடந்த குரூப் 2 நேர்முகத் தேர்வு அப்பியர் ஆகி அதில் ஓவரால் ரேங்க் ஒரு 139உம் கம்யூனல் ரேங்க் ஒரு 27உம் எடுத்து லோக்கல் ஃபண்ட் அண்ட் ஆடிட் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டராக 2020லேருந்து இப்போ 4.5 வருஷமாக நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அண்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் 2023ல் திருப்பி ஒரு வாட்டி குரூப் 1 ப்ரிலிமினரி எழுதி பாஸ் பண்ணி குரூப் 1 மெயின்ஸ் எழுதி என்னால் அந்த எக்ஸாமையும் கிளியர் பண்ண முடியலை. திருப்பி 2024ல் ப்ரிலிமினரி கிளியர் பண்ணி மெயின்ஸ் எழுதி Interview எழுதி இப்போ 2025ல் நான் வந்து சர்வீஸ் வாங்கியிருக்கேன். ஸோ ஓவரால் ஜேர்னி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 8 இயர்ஸ். அதில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 4 இயர்ஸ் வந்து நான் வந்து சர்வீஸில் இருந்துக்கிட்டே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஒரு 4 இயர்ஸ் வந்து ஃபுல் டைமாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இதுதான் என்னோட சிவில் சர்வீஸை பொறுத்த மட்டும் என்னோட ஓவரால் ஜேர்னி.
இந்த தேர்வுக்காக என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
யூஸ்வலாக இப்போ இந்த தேர்வுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ் இருக்குது, நிறைய ஸ்டாண்டர்டான ஆத்தர்ஸோட புக்ஸ் இருக்குது. ஆனால் நான் ப்ரைமாக பிலீவ் பண்ணி நான் ஃபுல் டைமாக வச்சு படித்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக், அதுவும் சமச்சீர் கல்வி புக்கில் வந்து 6th to 12th standard வரைக்கும் உள்ள புக்கை நம்ம சிலபஸ்க்கு தேவையான டாபிக்ஸ் என்னென்ன இருக்கோ அதை மட்டும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதை தான் நான் வந்து ப்ரைமாக ஃபோக்கஸ் பண்ணி படித்தேன். ஈவன் தோ குரூப் 1 எக்ஸாம் வந்து ஒரு டிகிரி ஸ்டாண்டர்டாக இருந்தாலும் எல்லாத்தையுமே நம்மளால் வந்து ஒரு பிஎஸ்சி ஹிஸ்ட்ரி, ஒரு பிஏ ஹிஸ்ட்ரி பாயிண்ட் ஆஃப் வியூலையோ ஒரு பிஎஸ்சி ஃபிசிக்ஸை கிராஜுவேட் பாயிண்ட் ஆஃப் வியூலையோ நம்மளால் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஸோ அந்த தேவையும் அந்த எக்ஸாம் டிமாண்ட் பண்ணலை. ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு சமச்சீர் கல்வி புத்தகங்கள் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபார் மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்து ஃபார் பாலிட்டி வந்து லக்ஷ்மிகாந்தோட பாலிட்டி புக்கை வந்து நான் ஆல்மோஸ்ட் ஒரு 10-12 தடவை நான் வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணியிருப்பேன். அண்ட் அதுக்கப்புறம் தமிழக வரலாறும் பண்பாடுக்கு வந்து மு. வரதராசனார் அவர்களோட புத்தகத்தை வந்து நான் ரெஃபர் பண்ணியிருக்கிறேன். அண்ட் எக்கனாமிக்கு பார்த்தீங்கன்னா நித்திங் சிங்கானியா அப்படிங்கிற UPSC book, Indian economy book, அதில் கொஞ்சம் கான்செப்ட்ஸ் வந்து கிளாரிட்டியோடு இருக்கும் அப்படின்னு நிறைய ஸ்டாஃப்ஸ் ரெஃபர் பண்ணதுனால அந்த புக்கை நான் வந்து ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். அண்டு ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஃபுல்லாக என்னோடய சோர்சஸ் எல்லாமே வந்து through internet and paper reading. மெயினாக புக்ஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா school book, paper reading, school book, paper reading plus internet. அதுக்கப்புறம் ஒரு சில டாபிக்ஸ் மட்டும் அதர் ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்ஸ், இந்த மு. வரதராசனார் நான் சொன்ன மாதிரி இந்த புக்ஸ்லாம் நான் வந்து ரெஃபர் பண்ணேன்.
ப்ரிலிமினரி, மெயின், Interview ன்னு ஒவ்வொரு கட்டத்திலும் உங்களை நீங்கள் எப்படி தயார் செஞ்சுக்கிட்டீங்கன்றதை விவரமாக சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அது மிக்க உதவியாக இருக்கும்.
2017, 18, 19 இந்த மாதிரியான ஸ்டேஜஸில் வந்து ப்ரிலிமினரி கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஏன் அப்படின்னா 1:50ங்கிற ரேஷியோ இருந்துச்சு. இப்போ அந்த ரேஷியோவே நேரோ டவுன் ஆயிடுச்சு 1:20ங்கிறதுனால. இப்போ வந்து ப்ரிலிமினரியும் ரொம்ப கஷ்டம், மெயின்ஸ் எக்ஸாமும் கஷ்டம், Interview வும் பயங்கரமாக ப்ளே பண்ணுது. ஸோ இப்போ வந்து ஒரு கேண்டிடேட்டு குரூப் 1 சர்வீஸ் வாங்கணும், not only deputy collector or DSP, any service, DRCS, assistant commissioner, எந்த சர்வீஸ் வாங்குறதா இருந்தாலும் மூணுலேயுமே வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஈக்குவலாக சீரியஸ்னஸோட ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் இப்போ குரூப் 1 சர்வீஸ் வாங்க முடியும்னு நான் பிலீவ் பண்ணுறேன். ஏன்னா இப்போ ப்ரிலிமினரி பார்த்தீங்க அப்படின்னா அதில் எல்லா சப்ஜெக்ட்டும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். Even though it is subjective, அதில் ஒரு கொஸ்டின் தப்புனா தப்பு தான். நம்மளால் வந்து இன்விஜிலேட்டரையோ பேப்பர் வேல்யூட் பண்ணுறவரையோ இம்ப்ரெஸ்லாம் பண்ண முடியாது. நம்மளோட எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸை வச்சு இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஃபேக்ட் is fact, கரெக்டுனா கரெக்டு, தப்புன்னா தப்பு, எல்லாமே மிஷின் ரீட் பண்ணுது. ஸோ ப்ரிலிமினரியை பொறுத்த மட்டும் அதிகமான ரிவிஷன் பண்ண வேண்டியிருக்கு. அதிகமான ஃபேக்சுவல் பேஸ் கொஸ்டின்ஸை வந்து திருப்பி திருப்பி ரீகலெக்ட் பண்ணணும். அண்டு நிறைய அப்ஜெக்டிவ் டைப் டெஸ்ட்டு நம்ம போட்டு பார்க்கணும். ஸோ இது வந்து preliminary point of view. Mains point of வியூவில் என்னென்னா, நம்ம என்ன ப்ரிலிம்ஸுக்கு படிச்சிருக்கோமோ அதையே இன்னும் டெப்த்தாக படிச்சிருக்கணும். ஃபார் இன்ஸ்டன்ஸ், இப்போது சூரத் ஸ்பிளிட் 1907 அப்படின்னா அதில் ஒரு பேசிக் ஃபேக்ட்ஸ் ஒரு 4 ஃபேக்டை நம்ம படிச்சிருப்போம். அதுலேருந்து ஒரு கொஸ்டின் நேரடியாக ப்ரிலிமினரியில் கேட்கும்போது நம்ம அந்த நாளில் ஏதோ ஒரு ஃபேக்ட் வந்துருச்சுன்னா நம்மளால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ஆனால் இங்கே மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த சூரத் ஸ்பிளிட்டையே 10 மார்க்குக்கோ 15 மார்க்கோ எழுதுகிற அளவுக்கு நம்ம ஆழமாக படிச்சிருக்கணும். 7 மார்க், 7 பாயிண்ட், 8 பாயிண்ட், 10 பாயிண்ட் எழுதுகிற அளவுக்கு நம்ம ஆழமாக படிச்சிருக்கணும். ஸோ அது வந்து மெயின்ஸில் வந்து இங்கே படித்ததை விட இன்னும் கொஞ்சம் ஆழமாக படிக்கணும். அண்ட் வெறுமனே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி படித்தா மட்டும் போகாது, how the way we convey to the invigilator அப்படின்னு ஒரு முக்கியமான ஸ்கில் இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் எழுதுறது இல்லை அந்த எக்ஸாம். அந்த இன்விஜிலேட்டருக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவ்ல யோசித்து அந்த பாயிண்ட்ஸை கலெக்டிவாக மெயின்ஸில் கொண்டு வர்றது தான் ஒரு முக்கியமான ஸ்கில்லு. அந்த ஸ்கில்லை எனக்கு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ஒரு 3 டைம்ஸ் ஆயிடுச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த டைம் அதை நான் கொஞ்சம் அக்யூமுலேட் பண்ணேன் வித் என்னோட ஃபேக்கல்ட்டிஸ், என்னோட ஸ்டாஃப்ஸோட கைடன்ஸில். ஃபார் இன்ஸ்டன்ஸ் சாம் ராஜேஸ்வரன் சாராக இருக்கலாம், இல்லை அப்போலோ ஸ்டடி சென்டரில் உள்ளவங்க, இந்த மாதிரி இப்போ நிறைய ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்க. அவங்களோட கைடன்ஸில் வந்து எனக்கு அந்த ஸ்கில்லை அக்யூமுலேட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பேப்பரில் ஒரு கொஸ்டின் என்ன டிமாண்ட் பண்ணுது, என்ன அங்கே கீவேர்டு என்ன, அதை எப்படி ஆன்சர் ஸ்ட்ரக்சர் பண்ணி எழுதணும், எந்த பாயிண்ட்டை ஹைலைட் பண்ணணும், எப்படி இன்ட்ரொடக்ஷனை கொண்டு வரணும், எப்படி கன்க்ளூஷன் கொண்டு வரணும், ஹேண்ட் ரைட்டிங்கை எப்படி இவ்வளோ பெஸ்ட்டாக மாற்றலாம் அப்படின்னு சின்ன சின்னதாக அப்கிரேட் பண்ண அப்கிரேட் பண்ண மெயின்ஸ் வந்து கொஞ்சம் பாசிபிளாக ஆச்சு. ஸோ அதுவும் வந்து ரொம்ப ஈஸியான டாஸ்க் கிடையாது. மெயின்ஸுக்குமே வந்து எடுத்த எடுப்பில் ஒரு டெஸ்ட்லேயோ 2 டெஸ்ட்லேயோ எல்லாராலையும் அவ்வளோ பர்ஃபெக்ஷன் கொண்டு வர முடியாது. ஸோ அப்போ ஒரு 5, 6, 7, 8 டெஸ்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நம்ம மார்க் மட்டும் இம்ப்ரூவ் பண்ணக்கூடாது, அந்த பேப்பரோட குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும், கண்டென்ட்டை இம்ப்ரூவ் பண்ணணும், ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ் பண்ணணும், ஸ்ட்ரக்சரிங், ப்ரெசன்டேஷன் எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணி ஓவராலாக நம்ம ஒரு மாடல் டெஸ்ட்டுக்கு வரும்போது ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்ம வந்து தயாராகி நிற்கணும். ஸோ இந்த மாதிரியான சேலஞ்சஸ்லாம் வந்து மெயின்ஸில் நான் ஃபேஸ் பண்ணேன். அண்ட் Interview வந்து பார்த்தீங்கன்னா இப்போ Interview வந்து ரொம்ப பெரிய க்ரூஷியலான ரோல் ப்ளே பண்ணுது எல்லா குரூப் 1 ஆஸ்பிரன்ஸுக்கும். எதர் அவர் வந்து மெயின்ஸில் நிறைய மார்க் செக்யூர் பண்ணலாம். ஏன்னா ப்ரிலிமினரி ஜஸ்ட் அப்ஜெக்டிவ் வித் ஒரு மிஷினோட நம்ம ப்ளே பண்ணுறோம். மெயின்ஸுங்கிறது டிஸ்கிரிப்டிவ், நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு இன்விஜிலேட்டரோட நம்ம ப்ளே பண்ணுறோம். இது எல்லாமே ஒரு மைண்ட் கேம் மாதிரி நீங்கள் அசியூம் பண்ணி பார்த்தா உங்களுக்கு புரியும். ப்ரிலிமினரி வேறு, மெயின்ஸ் வேறு. ஆனால் Interview அப்படி கிடையாது.
கண்ணுக்கு முன்னாடி நமக்கு ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டில் வந்து ஒரு 4 or 5 officers இருப்பாங்க. ஆஃபீஸர்ஸ் இன் the sense அவங்க யாருமே வந்து ரொம்ப சாதாரணமான ஆட்கள் கிடையாது. They will be either IAS, IPS, பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் தான் இருப்பாங்க. வைஸ் சான்சலர்ஸ் ஆஃப் யூனிவர்சிட்டிஸ் இருப்பாங்க. அவங்க முன்னாடி போய் நம்ம வந்து உக்காந்து நாலேஜ் இல்லாமல் ஒரு விஷயத்தை அப்ரோச் பண்ண முடியாது. அந்த போர்டு வந்து அவ்வளோ ஜென்யூனாக நம்மளை ப்ரெசென்ட் பண்ணணும். நம்மளோட பர்சனாலிட்டியை வந்து இன்ச் பை இன்ச்சாக, ஃப்ரேம் பை ஃப்ரேமாக அவங்க வந்து ஈஸியாக ரெக்கக்னைஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்க over the years 10 to 15 years அவங்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து ரெக்ரூட் பண்ணியிருப்பாங்க. அப்போ நம்ம உண்மை பேசுகிறோமா, பொய் பேசுகிறோமா, நமக்கு ஒரு விஷயம் தெரியுதா தெரியலையா, இது எல்லாத்தையும் வித்தின் 3 to 5 மினிட்ஸில் அவங்க ஜட்ஜ் பண்ணி நமக்கு உண்டான அசஸ்மெண்ட்டை பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ Interview வந்து அவ்வளோ குரூஷியல் ரோல். ஒருத்தருக்கு 75 மார்க்ஸ் போட்டால் ஒரு நல்ல சர்வீஸ் கிடைக்கும். 75லேருந்து 67.5 போட்டாருன்னா அவர் என்னதான் மெயின்ஸில் நிறைய மார்க் வச்சுருந்தா கூட எந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது அவர் கையில் இல்லை. ஏன்னா 7.5 மார்க் அப்படிங்கிறதுல ரேங்க் வந்து ஒரு 15 to 20 ranks முன்ன பின்ன நம்ம போயிடுவோம். இங்கே ரிசர்வேஷன் எல்லாமே இருக்குது. ஸோ அப்போ அந்த 7.5 மார்க்ஸுங்கிறது அவ்வளோ யூஸ்ஃபுல். இப்போ அதே ஒரு கேண்டிடேட்டுக்கு 75 இல்லாமல் 67.5 இல்லாமல் 60 மார்க்ஸ் போட்டாங்க அப்படின்னா அவருக்கு சர்வீஸ் கிடைக்கிறதே வந்து கேள்விக்குறியாக இருக்கும். ஈவன் தோ மெயின்ஸில் டாப்பராக இருந்தால் கூட 45 மார்க் லாஸ்ட் ஸ்லாட் போட்டுட்டாங்க Interview வில் அப்படின்னா டெஃபினெட்லி வந்து என்னாச்சு அப்படின்னா அவருக்கு சர்வீஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு Interview னால பறி போயிடுச்சு. ஸோ அப்போது ப்ரிலிமினரி ஒரு லெவல் ஆஃப் டஃப்னஸ், அதுவும் இம்பார்ட்டன்ஸ் தான், மெயின்ஸும் இம்பார்ட்டன்ஸ் தான், Interview வும் இம்பார்ட்டன்ஸ் தான். முன்னாடி வந்து Interview வந்து அதோட வெயிட்டேஜ் வந்து இந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா எல்லாருமே மெயின்ஸில் வந்து அதிகமான ஒரு வேரியேஷன் இருக்கும் மார்க்கு, ஃபஸ்ட்டு மார்க்கும் லாஸ்ட் மார்க்கும். இப்போ மெயின்ஸ் மார்க் வந்து ரொம்ப நேரோ டவுன் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டேட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 555 சம்திங். இப்போ என்னோட மார்க் பார்த்தீங்கன்னா மெயின்ஸில் 517, இதுக்குள்ளே 28 ரேங்க் இருக்குது. ஓவராலாக ஃபஸ்ட் மார்க்லேருந்து லாஸ்ட் மார்க்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60 மார்க்ஸ் டு 60 to 70 மார்க்ஸில் வந்து மெயின்ஸே முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் யார் தான் ப்ளே பண்ணுறான்னா Interview தான். ஸோ அப்போ ஒரு 45 மார்க்கோ 52.5 மார்க்கோ போட்டிருந்தா, ஈவன் 60 போட்டிருந்தாலே எனக்கே சர்வீஸ் கிடச்சிருக்காது கண்டிப்பாக. ஒரு 67.5 போட்டிருந்தா என்னால் ஏதாவது ஒரு சர்வீஸ் கிடச்சிருக்கலாம். இப்போ எனக்கு 75 out of 75 வந்ததுனால என்னால் வந்து டெப்டி கலெக்டர் இல்லாத பட்சத்தில் மீதி இருந்த 5 டிபார்ட்மெண்ட்லேயும் என்னால் ப்ரிஃபர் பண்ண முடிஞ்சது. நான் என்ன எடுக்கணும், எனக்கு என்ன தேவை, DSP தேவையா, இல்லை டிஆர்சிஎஸ் தேவையா, இல்லை commercial tax commissioner assistant commissioner தேவையா, ஏடி ரூரல் டெவலப்மெண்ட் தேவையா அப்படிங்கிறத நான் ப்ரிஃபர் பண்ண வேண்டிய இடத்துல என்னைய உட்கார வச்சது அந்த Interview மார்க் 75 மார்க்கு. ஸோ இதுக்கு வந்து நான் படித்த அகாடமியில் வந்து வைரவா பழனிசாமி சார் போன்ற எக்ஸ்பர்ட்ஸை வந்து பேனல் மெம்பர்ஸாக கொண்டு வந்தாங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்பர்ட்ஸு நிறைய அவங்களோட ஃபீட்பேக்ஸு ஒவ்வொரு Interview மார்க் Interview லையும் அவங்க கொடுத்த ஃபீட்பேக்ஸ் எல்லாம் நம்ம வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ எனக்கு ஒரு மார்க்கில் வந்து சார் வந்து ஏரோநாட்டிக்கல் பேஸ் பண்ண கொஸ்டின்ஸாக நிறைய கேட்டாங்க. நான் அதுக்கு முன்னாடி என்னோடய நேட்டிவ் டிஸ்ட்ரிக்டை ப்ரொஃபைலை நல்லா தரவு பண்ணியிருக்கிறேன். என்னோடய ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து தரவு பண்ணியிருக்கிறேன். கரண்ட் அஃபேர்ஸை ஃபிங்கர் டிப்ஸில் வச்சிருக்கிறேன். எல்லா ஆஸ்பெக்ட்லையும் கவர் பண்ணிவிட்டு 2-3 மார்க் அட்டன் பண்ணிட்டேன். மூணாவது மார்க்காக சாரோட பேனல் வைரவ பழனிசாமி சார் பேனலில் வரும்போது அவங்க ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் கொஸ்டின்ஸை எனக்கு கேட்டாங்க. ஸோ அப்போது நான் வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணலை. உடனே 2-3 நாள் உட்காந்து ஃபுல்லாக அதை ப்ரிப்பேர் பண்ணேன். லக்கிலி எனக்கு இங்கே கேட்ட பாதி கொஸ்டின்ஸ் அப்படியே அங்கே Interview TNPSC யோட மெயின் Interview வில் ரிஃப்ளெக்ட் ஆச்சு. ஸோ அதை எல்லாமே என்னால் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கிறிஸ்பாக ஆன்சர் பண்ண முடிஞ்சதுனால எனக்கு Interview வில் ஃபஸ்ட் ஸ்லாட் வந்தது. அதனால என்னோட ரேங்க் வந்து பூஸ்டப் ஆச்சு. ஸோ இப்போ நான் வந்து 28th rank எடுத்து DSP எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக எனக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ ப்ரிலிமினரி, மெயின்ஸ், Interview மூணுக்குமே ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். மூணுக்குமே ரொம்ப டெடிக்கேட்டடாக சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணணும்.
பயிற்சி வகுப்பில் ஏதாவது சேர்ந்தீங்களா, இல்லை நீங்களே தயார் செய்து கொண்டீர்களா?
ஆக்சுவலாக இந்த வாட்டி நான் 2017-18 அப்போலோ ஸ்டடி சென்டரில் வந்து குரூப் 1க்காக நான் பயிற்சி வகுப்பு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தடவை வீட்டிலே உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணேன். என்னால் கிளியர் பண்ண முடியல. அதுக்கப்புறம் எனக்கு ஃபேமிலி இருக்குது, 2 குழந்தைங்க இருக்காங்க, நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறேன். எந்தெந்த காரணங்களால் என்னால் திருநெல்வேலியிலேருந்து சென்னை போய் படிக்க முடியாத சூழல்னால திருப்பி நான் வீட்டிலே உட்காந்து ஒர்க் பண்ணேன். இந்த வாட்டி நான் என்னோடய ஒர்க் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் லீவு பெர்மிஷன்லாம் வாங்கி சென்னையில் போய் உட்காந்து திருப்பியும் அப்போலோ ஸ்டடி சென்டரில் சாம் ராஜேஸ்வரன் சார் கீழே நான் வந்து குரூப் 1 மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணேன். நான் வந்து இந்த மார்க் எடுத்திருக்கேன்.
நேர்முக தேர்வை எப்படி அணுகினீங்கன்னு சொல்லுங்களேன். அதுக்காக உங்களை நீங்கள் எப்படி தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
நேர்முக தேர்வை பொறுத்த மட்டும் மார்க் Interview வந்து ரொம்ப முக்கியம். நமக்கு நம்ம ஒன்று நினைப்போம், ஆனால் அதை ப்ராப்பராக கன்வே பண்ண முடியாது. இல்லைன்னா கன்வே பண்ணுற விதம் தப்பாக இருக்கும். நம்மளோட ஆட்டிடியூடுன்னு ஒன்று இருக்கும், கோர் ஆட்டிடியூடுன்னு ஒன்று, அதுதான் வந்து நம்மளோட பர்சனாலிட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஸோ அந்த பர்சனாலிட்டி ரொம்ப இரிட்டேட்டிங்காகவோ பொலைட்டாக இல்லாமலோ இல்லை ஒருவேளை போர்டு மெம்பர்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணாமல் இருந்துச்சுன்னா நம்மளோட மார்க்ஸ் வந்து ஸ்லாட் டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ இதை அசஸ் பண்ணுறது தான் Personality Test. இந்த டெஸ்ட்டை நம்ம நேரடியாக போய் கொடுக்க முடியாது, நேராக போர்டில் போய் எழுத முடியாது. எப்படி நம்ம ப்ரிலிம்ஸுக்கு டெஸ்ட் சீரியஸ் போடுறோமோ, மெயின்ஸுக்கு நம்ம டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணி எழுதுகிறோமோ, ஃபீட்பேக் வாங்குகிறோமோ, அதே மாதிரி Interview க்கும் ஒரு 3-4 மார்க் Interview அட்டன் பண்ணணும். ஸோ அதுக்கு எனக்கு வந்து மார்க் Interview இப்போ வைரவ பழனிசாமி சாராக இருக்கட்டும், இல்லைனா நிறைய டெப்டி கலெக்டர்ஸ் வந்தாங்க, 1-to-1 session நடந்துச்சு. இது எல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த மார்க் Interview வில் கொடுத்த ஃபீட்பேக் நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக் எனக்கு வந்துச்சு. ஸோ நிறைய நெகட்டிவ் ஃபீட்பேக்ஸும் வந்துச்சு. அதை நம்ம பாசிட்டிவாக மாற்றணும். அந்த மீன் வயல் அந்த 20 டேஸில் நம்ம செல்ஃப் எவாலுவேட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி பேப்பர் ரீடிங் இது எல்லாமே பண்ணி ஹோல்சமாக நம்ம ரெடியாகி ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடோடு போகும்போது நமக்கு வந்து Interview வும் நம்மளை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ எனக்கு அப்படி தான் அமைஞ்சது.
வேலை பார்த்துக்கிட்டே இந்த தேர்வுக்கு உங்களை தயார்படுத்திக்க முடியுமா? நீங்கள் அப்படித்தான் உங்களை தயார் செஞ்சு வெற்றி பெற்றிருக்கிறீங்க. அந்த சூட்சுமத்தை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸோ இப்போ பணியில் இருந்து கொண்டே தயார் செய்ய முடியுமா அப்படின்னா, இந்த வாட்டி குரூப் 1 சர்வீஸில் வாங்கியிருக்கிற 88 கேண்டிடேட்டில் ஆல்மோஸ்ட் 60 to 70% வந்து ஆல்ரெடி வந்து குரூப் 2 சர்வீஸில் இருக்கிறவங்க, குரூப் 2A சர்வீஸில் இருக்கிறவங்க. இப்போ என்னோட LFRD டிபார்ட்மெண்ட்டில் 3 பேர் சர்வீஸ் வாங்கியிருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. நிறைய குரூப் 1 சர்வீஸில் இருக்கிறவங்க டெப்டி கலெக்டராக இருக்காங்க, திருப்பி படித்து திருப்பி Interview வரைக்கும் வந்த கேண்டிடேட்ஸும் இருக்காங்க. நிறைய 2A, 2, group 4 எல்லா டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களும் சர்வீஸ் வாங்குறதுக்காக வராங்க. ஸோ நமக்கு இந்த வேலை எவ்வளோ முக்கியங்கிறது மட்டும்தான் விஷயமே தவிர, நமக்கு இந்த வேலை முக்கியம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டோ, அப்டக்கிள்ஸோ, ஃபேமிலி ப்ரெஷரோ, ஃபினான்ஷியல் பேர்டனோ இது எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த குரூப் 1 அந்த போஸ்ட்டு அது மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். மித்த எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. இது கூட எனக்கு ஃபேமிலி எனக்கு பக்கபலமாக இருந்தாங்க. என்னோடய அம்மா, அப்பா, என்னோடய ஒய்ஃபு, இவன் தான் எனக்கு 2 குழந்தைங்க இருந்தால் கூட எனக்கு ஃபேமிலியிலேருந்து ஒரு பெரிய சப்போர்ட் இருந்தது. எனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ இந்த மாதிரி எல்லாமே எனக்கு அட்வான்டேஜாக அமைஞ்சதுனால என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. மித்தபடி ஒர்க் பண்ணுறதோ மேரேஜ் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஈவன் தோ இந்த வருஷமும் நிறைய விமன் கையில் குழந்தைய வச்சுக்கிட்டு சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய விமன் வந்து ஸ்டேட் டாப்பராக இருந்திருக்காங்க கையில் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு. ஸோ விமனும் பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணுற மேலும் பண்ணுறாங்க, மேரீடு, இந்த மாதிரி எந்த காரணங்களுமே வந்து இந்த குரூப் 1 சர்வீஸுக்கு சர்வீஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு தடையாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன்.
Sathya Narayanan, உங்களை பொறுத்தவரை ஒரு பயிற்சி நிறுவனத்தில் சேராமல் இந்த தேர்வில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது முடியுமா? அது சாத்தியமா?
பயிற்சி நிறுவனத்தில் சேரணும் சேர வேணாம் அப்படிங்கிறது வந்து ஒரு இண்டிவிஜுவலோட ஒப்பீனியன். அவரோட செல்ஃப் அனலைசேஷனை வச்சு அவர் டிசைட் பண்ணணும், எனக்கு ஒரு இன்ஸ்டியூட் தேவையா தேவையில்லையா அப்படின்னு. இப்போ என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் சில விஷயத்தில் லேக் ஆகுறேன், நான் சில மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த மிஸ்டேக்ஸை எனக்கு ஃபைன் பண்ணி சொல்கிறதுக்கும் அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து ஒரு பயிற்சி நிறுவனம் வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அதை ப்ரிஃபர் பண்ணேன், அதை எடுத்துக்கிட்டேன். நான் அதை இப்போது ஒரு குரூப் 1 சர்வீஸ் நான் வாங்கியிருக்கிறேன், ஒரு குரூப் 2 சர்வீஸும் நான் வாங்கியிருக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் இது தேவையா அப்படின்னு கேட்டால் அது ஒவ்வொரு இண்டிவிஜுவலை பொறுத்தின ஒரு டிசிஷன். எதுக்காக ஒரு பயிற்சி நிறுவனத்துக்கு ஒருத்தர் வரணும் அப்படின்னா, இந்த சிலபஸ், இந்த எக்ஸாம், இந்த பேட்டர்ன், இது எல்லாமே ஒரு வேஸ்ட் ஓஷன் மாதிரி. நம்ம வந்து ப்ராப்பரான பாத்தோ கைடன்ஸோ இல்லாமல் கடலுக்குள்ளே நீந்திட்டு இருக்கிற மாதிரி. அப்போ ஒரு லைட் ஹவுஸ் வந்து இருக்குது, ஒரு கலங்கரை விளக்க இருந்து ஒரு லைட்டை காட்டுது அப்படின்னா அந்த லைட்டை பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம், ட்ராவல் பண்ணி கரையை போய் ரீச் பண்ணுவோம். ஸோ ஒரு அகாடமியோட ரோல் என்ன இந்த ஜேர்னியில் அப்படின்னா, அவங்க ஒரு கைடன்ஸ், ஒரு பாத்தை நமக்கு காட்டுவாங்க. நம்ம தான் ஸ்விம் பண்ணுவோம். ஸ்விம் பண்ணி வந்து அந்த கரையை அடையிற மாதிரி நம்ம வந்து ஒரு போஸ்டிங்கை வந்து கிராப் பண்ணணும். ஸோ இதை இல்லாமலும் பண்ணலாம். பட் மேபி அந்த ஜேர்னியோட பாத் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும், இல்லைனா இன்னும் 2-3 வருஷம் தள்ளி போகும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு அகாடமியோட கைடன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
TNPSC தவிர வேறு தேர்வுகள் ஏதாவது எழுதிய அனுபவம் இருக்கா? போட்டித் தேர்வுகளில் உங்கள் அனுபவமும் படிப்பினையும் என்ன?
நான் என்னோட 2014-15 நான் வந்து ஐபிபிஎஸ்ல பேங்க் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி Interview போயிருக்கேன். அண்ட் 15 to 16 ஒரு ஐபிபிஎஸ் பேங்க் எக்ஸாம் எழுதி எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கிறேன். And initial stages of TNPSC prepare பண்ணும்போது எஸ்எஸ்சியில் டயர் 1 டயர் 2 கிளியர் பண்ணியிருக்கிறேன். ரயில்வே போலீஸ் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி சென்னையில் ஃபிசிக்கல் வரைக்கும் போயிருக்கேன். அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கிறேன். UPSC ப்ரிலிமினரி வந்து ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் எழுதியிருக்கிறேன் மதுரைக்கு போய். ஸோ இந்த மாதிரி நிறைய தேர்வுகள் எழுதியிருக்கிறேன். அண்ட் ஒரு 17 to 18க்கு அப்புறம் நான் வந்து full and full TNPSC exam மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கிறேன். UPSC இல்லை அந்த எக்ஸாம் எதுவுமே கான்சன்ட்ரேட் பண்ணல. ஃபுல்லாக 17 to 18லேருந்து கான்சன்ட்ரேட் பண்ணேன். 2020 சர்வீஸ் குரூப் 2 வாங்கினேன். அதுலேருந்து 2 குரூப் 1 மெயின்ஸ் எழுதியிருக்கிறேன். ஸோ வேறு எக்ஸாம் நான் எழுதுறேன்.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
ஸோ எல்லாருமே நினைக்கிறாங்க என்ன அப்படின்னா, TNPSC இல்லை UPSC குரூப் 1 சர்வீஸ் வாங்குறது இது எல்லாமே வந்து ரொம்ப கஷ்டம், ஸ்கூல்ல இருந்தே நல்லா படிச்சிருக்கணும், 10th 12th graduation எல்லாத்துலேயுமே டாப்பராக இருந்தால் தான் இந்த சர்வீஸ் வாங்க முடியும், இல்லை அதுக்கு வந்து ஒரு பெரிய படித்த குடும்பத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும், இல்லை பெரிய பொருளாதார பின்புலம் இருக்கணும், நமக்கு பயங்கரமான ஒரு கிராஸ்பிங் பவர் இருக்கணும் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி எதுவுமே இல்லை. பை பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். என்னோடய ஃபேமிலி ரொம்ப எக்கனாமிக்கலாக ஒரு மீடியமான ஃபேமிலி. என்னோடய அப்பா அம்மாவுக்கு பெரிய எஜுகேஷ்னல் பேக்ரவுண்ட் கிடையாது. அண்டு நானுமே வந்து ரொம்ப ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது, ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட் தான். 10th diploma and என்னோடய இன்ஜினியரிங்கில் நான் லேட்டரல் என்ட்ரி. நான் வந்து இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கே கஷ்டப்பட்டேன். இன்னும் டு பி ஃப்ராங்க், நான் என்னோடய 2013 இன்ஜினியரிங் ஏப்ரலில் முடிக்கலை, நான் முடித்தது ஆகஸ்ட்டில். அரியர்ஸ் எல்லாம் வச்சு தான் நான் ஆகஸ்ட்டில் கிளியர் பண்ணேன். கிளியர் பண்ணி நான் வந்து ஒரு பிபிஓவில் வேலை பார்த்தேன், எனக்கு பிடிக்கல. அப்புறம் நான் வந்து காலேஜில் ப்ரொஃபஸர் வேலை பார்த்தேன். அப்புறம் ஒரு ஏரோநாட்டிக்கல் கம்பெனியில் ஒரு வேலை பார்த்தேன். அப்புறம் ஒரு அகாடமிலேயே நான் வந்து ஃபேக்கல்ட்டியாக வேலை பார்த்தேன். இது எல்லாமே நான் பண்ணிக்கிட்டே தான் நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட் தான் நான். இன்னும் சொல்லப்போனால் நான் ஒரு ஃபஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டும் கிடையாது, மிடில் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டும் கிடையாது, நான் ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டு. பட் என்னால் அது பண்ண முடிஞ்சதுன்னா அதுக்கு காரணம் என்னவா நான் நினைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு இருந்த ஒரு கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடு. என்னால் விடுறதுக்கு எனக்கு மனசு வரல. எல்லாருமே சொன்னாங்க, குரூப் 2 சர்வீஸ் வாங்கிட்டீங்க, வீடு காரு ஃபேமிலி இருக்குது, குழந்தைங்க இருக்குது, செட்டில் ஆயாச்சு, இன்னும் என்ன ஸ்கூல் புக்கை வச்சு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க, செட்டில் ஆக வேண்டியதானே, மனசை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்க வேண்டியது. ஆனால் என்னால் முடியலை. ஏன்னா எனக்கு அந்த குரூப் 1 போகணுங்கிற ஒரு ஃபயர் இருந்துச்சு. ஸோ அந்த முக்கியமான டிட்டர்மினேஷனும் கன்சிஸ்டன்சியும் இருந்தால் உங்களோட பாஸ்ட் லைஃப்பை பற்றி எந்த கவலையுமே தேவையில்லை. ஸோ அது உங்களோட ஃப்யூச்சரை டிட்டர்மைன் பண்ணாது. ப்ரெசென்ட்டில் நீங்கள் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ இதுதான் உங்களோட ஃப்யூச்சரை டிட்டர்மைன் பண்ணும். நீங்கள் வந்து நினைக்கலாம், நானுமே இனிஷியல் ஸ்டேஜில் தான் நினச்சிருக்கேன், நம்ம எப்படி கிளியர் பண்ண போகிறோம், எல்லாமே Anna university, CG campus, PSG, GCT, CIT, agri university இந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸாக தானே கிளியர் பண்ணுறாங்க, நம்ம காலேஜும் ஒழுங்காக படிக்கலையே, ரொம்பலாம் நம்ம ஊர் சுற்றிட்டோம், அதெல்லாம் நானுமே பல தடவை நினச்சிருக்கேன். ஆனால் இது எதுவுமே உங்களுக்கு சர்வீஸ் வாங்கி கொடுக்க போகிறதில்ல. எத்தனையோ கிண்டி கேம்பஸில் உள்ளவங்க வந்து ஒரு அட்டம் ரெண்டு அட்டம் படிச்சுட்டு இது எனக்கு என்னால் படிக்க முடியலன்னு விட்டுட்டு போயிருக்காங்க, சர்வீஸ் வாங்குறவங்க. எத்தனையோ பேர் என்ன மாதிரி ஹிந்துஸ்தான் காலேஜில், திருநெல்வேலி யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி நிறைய காலேஜஸில் படித்தவங்க ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ கூட 3 தடவை 4 தடவை படித்து சர்வீஸ் வாங்கினவங்களும் இருக்காங்க. ஸோ இது எதுவுமே ஒரு ஃபிக்ஸடு இது கிடையாது. உங்களுக்கு ஒரு வில் பவரும் ஒரு கன்சிஸ்டன்ஸும் ஒரு ஹார்ட் ஒர்க்கும் இருந்தால் கண்டிப்பாக குரூப் 1 அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் பிலீவ் பண்ணுறேன்.
எவ்வளோ நேரம் எங்களோடு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. நீங்கள் வாழ்வில் பல வெற்றிகளை பெற்று பல சாதனைகளை செய்ய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லா வியூவர்ஸுக்கும் Geethasamy Publishers மூலியமாக நான் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.